ஹாய், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்க, சிக்கன் எடுத்து சமைச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி. அதில் என்னெல்லாம் சமைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். அதை எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு நறுக்கி வச்சிருக்க பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடயே சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. பாதி வெந்ததுக்கப்புறம் மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது கூடயே வந்து சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக கொதிக்க விட்டு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வட்டம் வந்து மசாலா ரெடிமேடு மசாலா கடையில் வாங்கி தான் பொரிச்சிருந்தோம், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தாராளமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அது கூடயே வந்து அந்த ரெடிமேடு மசாலாவையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தயிர், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுட்டு அது கூட சிக்கனை போட்டு பெரட்டி வச்சுட்டேன். பெரட்டி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சமாக கடல மாவு லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா பெரட்டி விட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. நீங்கள் கடல மாவு லாஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.